Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ராசி பலன் அப்படிங்கிறப்போ எல்லோத்துக்குமே ஆர்வம் இருக்குது. இந்த ராசி பலனில் குழப்ப நிலையும் நீடிக்குது. இந்த குழப்ப நிலை ஏன் நீடிக்குதுன்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா ரெண்டரை நாள் தான். ஆனால் இப்போ நமக்கு நடக்கிற நிகழ்வுகளை எல்லாம் பார்க்கும் பொழுது சுக்கிர பெயர்ச்சி, சனி குரு சேர்க்கை, செவ்வாய் குரு சேர்க்கை, இப்படி ஒவ்வொன்றுக்கும் பார்க்கும் பொழுது ஒரு வகை இனம் புரியாத பயம் வருது. முதல் முதல் நம்ம சேனலில் மட்டும்தான் ராசிங்கிறது என்ன, ராசியை எப்படி பார்க்கணும், குறைந்தபட்சம் எவ்வளோ மாதத்துக்கு அந்த ராசியை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை கொண்டு வரோம். ஏன் இதை சூழ்நிலைன்னு சொல்கிறேன் அப்படின்னா, ஜாதகத்தையே நம்பி ஒரு மனிதன் இருக்கக்கூடாது. ஜாதகங்கிறது ஒரு ஆடை மாதிரி தான். ஆடை இல்லாத மனிதனும் இல்லை, மனிதனிடம் ஆடை இல்லாமலும் இல்லை அப்படிங்கிறது தான் தாத்வீகம். இதை தான் பெரியவர்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி ஆறு மாதம் அப்படின்னு எடுக்கும் பொழுது உத்ராயணம், தட்சிணாயனம் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் பிரித்தாங்க. இந்த சூரியன் சந்திரனை கணக்கில் வச்சு. அப்போது இப்போது தட்சிணாயன காலம் ஆரம்பிக்குது. இந்த தட்சிணாயன காலம் சுமார் மார்கழி மாதம் முடிக்க இருக்குது. அது இந்த ஆறு மாத காலத்தில் பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலாபலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போது இந்த பன்னிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரமும் இந்த பன்னிரெண்டு ராசியில் அடங்கும் பொழுது நம்ம என்ன மாதிரிலாம் கலர் யூஸ் பண்ணணும், என்ன மாதிரி எண்கள்லாம் யூஸ் பண்ணணும், குறிப்பாக விவசாயத்துக்கும் ராசிக்கும் தொடர்பு இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரக்கூடிய இந்த பலன்களில் பார்க்க இருக்கிறோம். சார், நான் விவசாயமே பண்ணலை, ஆனால் தொழில்துறை தான் பார்க்குறேன், அல்லது நான் கணவன் மனைவியோட பிரிவில் இருக்கிறேன், அல்லது என்னோடய லவ் சக்ஸஸ் ஆகணும், இப்படின்னு ஓராயிரம் பிரச்சனைகள் இருந்தாலும் இதில் எல்லாத்துக்கும் தீர்வாகப்பட்டது தான் இந்த ராசி பலன். ஆக ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை பார்க்குறது அல்லது மாத பலன்களை பார்ப்பது, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சிறப்பு பூஸ்டாக இருக்குமே தவிர அடிக்கடி ராசி பலன் பார்க்காதீங்க அப்படிங்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல. ஆனால் பார்த்து கொண்டே இருந்தால் உங்களுடைய முயற்சியை கைவிடாமல் நீங்கள் செயல்படுவது கடினம் என்பதை உணர்த்துவதற்காகவே முன்னோர்கள் வகுத்த வழிமுறைப்படி நம்ம சாமுத்திரிகா லட்சணமும் இப்போ நடைமுறையில் இருக்கக்கூடிய தட்சிணாயன காலத்தில் இருக்கக்கூடிய ராசி பலன்களையும் பார்க்க இருக்கிறோம். இதை மக்கள் நல்லா தெளிவாக காதில் வாங்கி கொண்டு உங்களுடைய சுய ஜாதகத்தையும் ஒரு தடவை பரிசீலனை கொண்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தின் வழிபாடுடன் இந்த செயலை ஈடுபடும் பொழுது இனி வரும் தட்சிணாயன காலம் எல்லாம் வெற்றியாகவே அமையும். உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உங்கள் குடும்பத்தாருக்கும்.
தி சென்னை சில்க்ஸ் ஆடி சேல் தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
கன்னி ராசிக்காரர்களுக்கு சார் நிறைய குழப்பத்திலே இருந்துட்டேன் சார், நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நான் ஒன்றும் சொல்லலை, உங்கள் குலதெய்வமே வழி சொல்லுது. விட்டு கொடுத்து போங்க, தட்டி கொடுத்து வேலை வாங்குங்க, உழைப்பை கூட்டுங்க. ஒரு சில காலகட்டத்தில் வீட்டில் இருந்தவங்க வீட்டிலே இருக்காதிங்க. இதுதான் உங்களுக்கு தட்சிணாயன காலம் சொல்ல கொடுக்குறது. சகோதரத்த பாவத்தினால பாதிப்பு வேணாம், ச நம்மளோட கூட பிறந்தவங்களுடைய பங்காளி சவம் வேணாம் என்பதை உணருங்கள். உழைப்பை கூட்டிக் கொள்ளுங்கள். ரொம்ப காலமாக தொழில் இல்லாமல் இருப்பில் இருந்து செலவு பண்ணி கொண்டு இருக்க நீங்கள் இருப்பை சேமிப்பு வைக்கிறதுக்கு உங்களுடைய உள்ளத்தையும் உடலையும் உழைப்பை கூட்டுங்க. உங்களுடைய இருப்பு கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். மகன் மகள் உற உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய பகைமை உணர்ச்சியை மாற்றிக்கொள்ளுங்கள், மகிழ்ச்சி உண்டு என்பதை கன்னி ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு உணர்த்தக்கூடிய காலகட்டம் இந்த தட்சிணாயன புண்ணிய காலகட்டம். இந்த கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெரிய ஆண்களுக்கு நான் மேலே சொன்ன அத்தனை பலனும் பொருந்தும் அப்படின்னாலும் கூட தன்னுடைய பெத்த பிள்ளைகளிடம் கவனமாக வார்த்தையை கொடுங்க, கோபத்தை குறைங்க. எந்த ஒரு கோபம் வரும் பொழுது ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போட்டு பேசுங்க, அது உங்களுக்கு மரியாதையும் கொடுக்கும், தீர்வும் கிடைக்கும். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக வீட்டு பெண்களை காட்டிலையும் தொழில் துறையில் இருக்கக்கூடிய கன்னி ராசி பெண்கள் வயிற்றுக்கு மேற்பகுதி, நெஞ்சு, மார்பு, தோள்பட்டை, சோல்டு வலி சம்மந்தப்பட்ட ட்ரபிள் இருக்கும். மருத்துவ ஆலோசனை பெறுவது நன்மை பயக்கும். எல்லாம் எனக்கு தெரியும் அப்படிங்கிற அலட்சிய போக்கு பின்னாடி பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. தன் தேவைக்கு ஒருத்தரை பயன்படுத்திட்டு கருகப்பிள்ளை மாதிரி தூக்கி போடக்கூடிய தன்மையை மாற்றிக்கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து சனி வக்கர பயிற்சியாகும் பொழுது உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி கிரக நிலைகள் உங்கள் பிள்ளைகளை பாதிக்கும் என்பதை நினைவில் கொண்டு அளவோடு பழகுங்கள், ஆனந்தமாக இருங்கள். யாராவது பிடிக்கவில்லை என்றால் தான் உண்டு தன் வேலை ஒன்று நில்லுங்கள். எல்லாத்தையும் சக்கையாக பிழிஞ்சுக்கிட்டு தூக்கி போடக்கூடிய மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களால் உங்கள் குழந்தைகள் பாதிக்கப்படும் என்பதை நினைவில் கொள்வது கன்னிராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு பொருந்தும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய கண்மணிகளுக்கு எல்லாம் அற்புதமாக இருக்குது. ஒரு படிப்பு மட்டும் வரல சார், ஒரு சப்ஜெக்ட் மட்டும் அரியர்ஸ் வச்சுருவணும். அரியர்ஸுங்கிற பேச்சுக்கே இல்லை. அடப்பிடிவாதமான ஒரு முயற்சி எடுக்கணும். அடம் பிடிக்கணும்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இதில் நான் சாதிச்சு காட்டுவேன் அப்படின்னு உங்கள் மன வைராக்கியத்தை வளர்த்தி கொண்டீங்கன்னா அரியர்ஸ் தேவையில்லை, அரசாங்க பதவி தேடி வரும் உங்கள் படிப்பு மூலியமாக என்பது நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம் இந்த தட்சிணாயன புண்ணிய காலகட்டம். அரசாங்க துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி கிட்டும். இருந்தாலும் கூட அவசரப்பட்டு பொருளாதாரத்தையோ அல்லது ஒரு ரெக்கமெண்டேஷனை ஏற்றுக்கொள்ளாதீங்க. இந்த ராசியில் இருக்கிறவங்க இப்போ ரெக்கமெண்டேஷன் லெட்டர் எடுத்துகிட்டு போனால் அதுவே ஒரு குற்றமாகி உங்களை பாராமுகம் பார்த்துருவாங்க மேல் அதிகாரிகள். எதையும் சிந்தித்து முன்னோர்களோட ஆசனை ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு சுமாரான காலகட்டமாக இருந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெளி உலகத்துக்கு வர போகிறீங்க சார், மகிழ்ச்சி கூட போடும் சார். நீங்கள் யாரு என்கிறது தொலைக்காட்சியில் தெரிகிற அளவுக்கு ஏற்றம் இருக்குது சார். இந்த நாலு மாத காசம் அமைதியை கடைப்பிடிங்கள். கலைத்துறையில் வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
இந்த ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு சார், பெண்களுக்கு சொன்ன மாதிரியே இப்போ குழந்தையும் பிடிவாத குழந்தையாக இருக்குமா? பெரியவங்களுக்கு வேறு, குழந்தைகளுக்கு வேறு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. குழந்தைகளுக்கு அதி அற்புதமாக இருக்கக்கூடிய காலகட்டம். பெரும்பாலும் கன்னிராசியாக இருந்தால் பெண் பிள்ளை தான் பிறக்கும் அப்படிங்கிற மனநிலையை மாற்றுங்கள். ஆண் குழந்தையும் பிறக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் பிரசவத்தில் தட்சிணாயன காலகட்டத்தில் கன்னிராசியில் இருக்கக்கூடிய பிரசவங்களுக்கு அந்த வயிறு தெரியல சார், பிரசவமாக இருக்கிற மாதிரியே தெரியலன்னு சொல்லுவாங்க. அதை நினச்சி அலட்சியமாக இருக்காமல் வயசான முத முன்னோர்களுடைய ஆலோசனையை கேட்டு பிரசவ காலத்தை பக்குவமாக நடந்து கொண்டால் உங்களுக்கும் நல்லது, உங்கள் குழந்தைக்கும் நல்லது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அண்ணாமலையாருடைய வழிபாடு கன்னி ராசிக்கு ஏற்றத்தை கொடுக்கும், கோபத்தை குறைக்கும், முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐந்து ஏழு ஒன்பது உங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்ணாக இருக்கும். உங்கள் நீங்கள் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய கலர் அப்படின்னு எடுத்திங்கன்னா சாக்லேட் கலர்னு சொல்லக்கூடிய chocolate colour, sandal, sky blue இந்த மூணையும் மாற்றி மாற்றி பயன்படுத்தும் பொழுது சிறப்பான பலனை கொடுக்கும். கூடுதல் அம்சமாக ஆலயத்துக்கு செல்லும் பொழுதோ அல்லது குழந்தைகளுக்கு செல்லும் பொழுதோ இனிப்பு வாங்கி கொடுங்க. உங்கள் கோபமும் குறையும், உங்கள் உள்ளமும் மகிழ்ச்சியாகும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
The Chennai Silks Aadi sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
Hola! Your dream vacation to Europe starts from rupees ninety-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.